என் அருமையானவர்களே, நாம் இந்த இரவை பற்றி சொல்கின்ற பொழுது இந்த இரவிலே ஒரு மிகச் சிறப்பான நேரம் இருக்கிறது. இரவிலே மிகச் சிறந்த ஒரு நேரம் இருக்கிறது. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறிப்பிட்டார்கள். இந்த ஹதீஸை ஜாபிர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள். இன்ன ஃபில் லைலி லஸாஅ, நிச்சயமாக இரவிலே ஒரு நேரம் இருக்கிறது. லா யுவாஃபிகுஹா ரஜுலுன் முஸ்லிமுன் யஸ்அலுல்லாஹு கைரன் மின் அம்ரி துன்யா வல் ஆகிரா இல்லா அஅதாஹு இய்யாஹு வதாலிக குல்ல லைலா. இரவிலே ஒரு நேரம் இருக்கிறது, அந்த நேரத்தில் ஒரு முஸ்லிம் துஆ கேட்பான் என்றால், அந்த நேரத்தில் ஒரு முஸ்லிம் பிரார்த்திப்பான் என்று சொன்னால், துன்யாவுடைய தேவையாக இருக்கலாம் அல்லது மறுமையுடைய நன்மைகளையாக இருக்கலாம், அவன் கேட்டான் என்றால் நிச்சயமாக அது கொடுக்கப்படும் என்று நபி அவர்கள் சொன்னார்கள். எனவே இந்த அளவு சிறப்பு மிக்கதாக இரவு இருந்து கொண்டிருக்கிறது என்பதை இந்த ஹதீஸினூடாக பார்க்கிறோம். அடுத்ததாக அருமையானவர்களே, மற்றொரு செய்தியை பாருங்கள். ஒரு முன்மாதிரி மிக்க குடும்பத்துக்கு உதாரணமாக நபி அவர்கள் இந்த ஹதீஸை குறிப்பிடுகிறார்கள். இந்த ஹதீஸ் புகாரி, அதாவது நசாயி, அபூதாவூத், இப்னு மாஜா போன்ற கிரந்தங்களிலே பதிவாக இருக்கிறது. அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ரிவாயத்து செய்கிறார்கள், ரஹிமல்லாஹு ரஜுலன், அல்லாஹ் ஒரு மனிதனுக்கு அருள் புரிவானாக. நபி அவங்க சொல்றாங்க, ஒரு மனிதனுக்கு அல்லாஹ் அருள் புரிவானாக. யார் அந்த மனிதர்? காம மினல் லைல், இரவிலே எழுந்து அவர் தொழுகின்றார். சும்ம ஐகல இம்ரஅத்தஹு, பிறகு அவரது மனைவியையும் எழுப்பி விடுகிறார். பிறகு என்ன செய்றாரு? போத்தி விட்டார், இல்ல எழுப்பி விடுகிறார். பிறகு என்ன செய்றாரு? தனது மனைவியையும் எழுப்பி விடுகிறார். ஃபஸல்லத், அந்த அவரது மனைவியும் தொழுகிறார். ஃபைன் அபத், அந்த அவரது மனைவி எழும்புவதற்கு மறுக்கின்ற பொழுது அவரது மனைவியுடைய முகத்திலே தண்ணீரை தொளித்தாவது அவரது மனைவியை அவர் எழ வைக்கிறார். இந்த மனிதருக்கு அல்லாஹ்வுடைய அருள் இருக்கிறது. அதே போன்று வரஹிமல்லாஹு இம்ரஅத்தன், அந்த ஒரு பெண்ணுக்கும் அல்லாஹ்வுடைய அருள் இருக்கிறது. அவள் இரவிலே எழுந்து தொழுகிறார். தனது கணவனையும் அந்த பெண் எழுப்புகிறார். கணவனும் எழுந்து தொழுகிறார். அப்படி மறுக்கின்ற பொழுது தண்ணீரை தொளித்தாவது அந்த கணவரை எழ வைத்து தொழ வைக்கிறார் என்று சொன்னால் இந்த பெண்ணுக்கும் அல்லாஹ்வுடைய அருள் இருக்கிறது என்று நபி அவர்கள் சொன்னார்கள். இப்ப இப்ப நடந்தா கதையை வேற ஏதாவது நடக்கும் இல்லை. அவன் சொல்றது, இப்ப கணவன்மார தண்ணீர் தொளிச்சு எழுப்ப போனா சில நேரம் டிவோர்ஸ் போய் தெரியும், கேஸ் எல்லாம் போகும். இந்த ஹதீஸை நீங்க பாத்தீங்கன்னு சொன்னா இது ஒரு முன்மாதிரி மிக்க குடும்பத்துக்கு நபி அவர்கள் ஒரு முன்மாதிரியாக சொல்கிறார்கள். ஏனென்றால் இரவு வணக்கம் என்பது அல்லாஹ்வுக்கும் அடியானுக்கும் மிக நெருக்கத்தை ஏற்படுத்தக்கூடிய சிறப்பான இபாதத்தாக இருக்கின்ற காரணத்தால் நபி அவர்கள் இதை குறிப்பிடுகிறார்கள். அடுத்ததாக நறுமையான